அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதங்களில் 12வது மாதம் அப்படின்னு சொன்னால் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி மீன ராசியில் ஒரு மாத காலம் ஆட்சி பெற்று அமரக்கூடிய ஒரு காலகட்டம். மீன ராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானின் உடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக பங்குனி மாதம் உருவாகிறது. இந்த பங்குனி மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு கிரகங்களில் பார்க்கும் பொழுது மாற்றங்கள் ஏற்படுகிறதுங்க. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் இது சுபமான பலன்களை கொடுக்குமா அல்லது அசுபமான பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கலவையான நிலைகள் ஏற்படுவதற்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா
தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது அப்படின்னு சிக்கலான சூழலை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் மார்ச் 14ஆம் தேதி முதல் மீன ராசியில் பெயர்ச்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க போகிறாரு. மீன ராசியில் பார்த்தோம் அப்படின்னா சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் 29 சந்திரன் சனி பெயர்ச்சியால் 6 கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்குது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கையும் நடக்க இருக்கு. இதனால பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில குடும்ப உறவுல விரிசல், வேலை தொழில தொய்வு ஏற்படுறது போன்ற பலதரப்பட்ட விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்கள் ரொம்பவும் நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் இந்த காலம் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடிய வகையிலையும் இருக்குங்க.
நீங்கள் மனதில் பட்டதை உடனுக்குடன் வெளிப்படையாக பேசுறது ரொம்ப நல்லது. சுயதொழிலில் இருக்கிறவங்க சாதுரியமான செயல்களை செய்து லாபம் ஈட்டுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிரிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தில் சதா பேச்சுவார்த்தைகள் அவ்வப்போது எழுந்து தொந்தரவும் கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கிய குறைகள் படிப்படியாக குறைய துவங்க வாய்ப்புகளும் இருக்குங்க. மற்றொரு புறம் பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகம் ஏற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மனதில் சுதந்திர உணர்வு அதிகரித்து காணப்படலாம். குடும்ப உறவுகளுக்கு இடையில வார்த்தைகளில் கவனத்தை ரொம்ப செலுத்த பாருங்க. சுயதொழிலில் இருக்கிறவங்க எதுலேயுமே அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய நேர்மைக்கு உரிய பலன்களை பெறுவாங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைகளை உடனுக்குடன் கவனிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. நீங்க நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல வெளி மனிதர்களினுடைய கருத்துக்களை கொண்டு வர வேண்டாங்க. அதுவும் பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே போல புதிய முயற்சிகள் மூலமாக முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை நுணுக்கங்களை கூடுதலாக கற்றுக்கொள்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். குடும்ப உறவுகளுக்கு இடையில அவ்வப்பொழுது சண்டை சச்சரவுகள் விரிசலும் வரலாம். உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு குறைய ஆரம்பிக்கும். சுயதொழிலில் இருக்கிறவங்க கூட்டாளிகளின் ஆதரவால ஏற்றமான சூழ்நிலை காணப்படுவாங்க. உத்தியோகம், பணியிடம் அப்படின்னு வேலை செய்கிறவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற அளவுக்கு பொறுப்புகள் வழங்கப்படுவதோடு தேவையற்ற பகுதிகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் எதிர்பார்க்காத திருப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல தடைகளை தாண்டி இறுதியில நீங்க வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மெல்ல மெல்ல மறையும். சுயதொழிலில் இருக்கிறவங்க எதுலேயுமே பெரிய தொகையை ஈடுபடுத்துறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. ஏன்னா பெரிய அளவில் தொகையை நீங்கள் ஈடுபடுத்தக்கூடிய பட்சத்தில் அது நஷ்டமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்சமயத்திற்கு சுயதொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க இந்த மாதிரியான முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே பெரிய தொகையை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிடிவாத குணத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய பிடிவாத குணம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால உங்களுடைய பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லதுங்க.
அதே மாதிரி உங்களுடைய யுத்திகள் எதிர்பாராத நற்பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவு வந்த வேகத்தில் கரைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்தில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் புதிய நபர்களினுடைய அறிமுகம் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னாலும் அவர்களிடத்துல உங்களுடைய தொழில் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி குடும்பம் மற்றும் பணியிடத்தில் உறவுகளை பராமரிக்கிறதுல சிக்கல்களும் உருவாகலாம். அதனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படுத்த செய்யும். கடன் வாங்க வேண்டிய சூழல் பலருக்கும் உருவாகலாம். உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வேலையில திட்டமிடலும் கவனமும் தேவை. சிலருக்கு தோல் ஒவ்வாமை, மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது தொந்தரவும் கொடுக்கலாம். அதே மாதிரி வணிகம் தொடர்பான விஷயத்துல மன அழுத்தமான சூழல் ஏற்படும். கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்துக் கொள்ளுங்க. இல்லைங்கிற பட்சத்துல உங்களுடைய நல்ல பெயர் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடுமையான முயற்சிகள் மட்டுமே வெற்றியை தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகையிலையும் பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டம் முழுவதும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பண விரயம் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உடல் நலத்துல கவனமாக இருங்க. மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை தரும். எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் பிறரின் ஆலோசனையை கேட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உடன் பணி புரிபவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்காம நீங்களே செய்யறதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்வதோடு மட்டும் இல்லாம எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மற்றொரு புறம் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க தங்களுடைய கூட்டாளியுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையற்ற வீண் விரயங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகள் விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் உஷாராக இருங்க. வேலையில் யாரையும் நம்பாமல் இருக்கிறதன் மூலமும் தங்களுடைய வேலைகளை விரைவில் செய்து முடிக்கிறதன் மூலமும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த சலுகைகள் அனைத்துமே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள், நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பயணங்களில் கொஞ்சம் உஷாராக இருங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பாதுகாப்போடு இருப்பது அவசியமாகிறது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உஷாராக செயல்பட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிலருக்கு இளம் வயதினரால் சில அவமானங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்றோ நிகழ்ந்த ஒரு பின்சாபம் தற்போது தங்களுக்கு பலனை அது ரெட்டிப்பாக்கி தரவும் வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு பாதகத்தையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க பாருங்க.